தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம் பரந்தூர் பகுதியில் விவசாய நிலங்களை அழிச்சிட்டு புது ஏர்போர்ட் கட்டுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்களும் விவசாயிகளும் வருஷ போராடிக்கிட்டு இருக்காங்க போராட்டத்தில் அவங்களை தமிழக வெற்றி கழகம் சார்பாக நான் போய் பார்த்தேன் அதுக்கு அடுத்த நாளே மக்கள் பாதிக்காத வண்ணம் விமான நிலையம் அமைக்கப்படும் உங்க கவர்மெண்ட் சார்பா ஒரு விளக்க அறிக்கை வந்துச்சு அந்த ஸ்டேட்மெண்ட்ல ஆயிரத்தி ஐந்து குடும்பங்கள் மட்டுமே பரந்தூரில் வசிப்பதால் விமான நிலையம் வந்தால் பெரிய பாதிப்பு இருக்காதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க மக்கள் பாதிக்காத வண்ணம்னா என்னங்க சார் ஒன்று அந்த இடத்துல ஏர்போர்ட் வருதுன்னு சொல்லணும் அந்த இடத்துல ஏர்போர்ட் வராதுன்னு சொல்லணும் ரெண்டுமே அந்த அறிக்கையில இல்ல வெறும் ஆயிரத்தி ஐந்து குடும்பங்கள்னா உங்களுக்கு அவ்வளவு சாதாரணமாக போச்சா சிஎம் சார் பதினைந்து ஆயிரம் மக்கள் அந்த மக்களும் நம்ம மக்கள் தானே அந்த மக்கள் மேல இருக்குமா நூற்று கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்களை நீர்நிலைகளை ஆயிரக்கணக்கான வீடுகளை அவங்களோட வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு அந்த இடத்துல தான் ஏர்போர்ட் கட்டியே ஆகணும்னு என்ன சார் அவசியம் இருக்கு அப்புறம் எப்படி சார் நீங்க உங்களை மக்களின் நான் கூசாம சொல்றீங்க